கிரக அணிவகுப்பு என்பது 25 jan 2025 அன்று மாலை வான்விலாசர்கள் Venus, Saturn, Jupiter, Mars, Uranus மற்றும் நேப்டியூன் ஆகியவை இணைந்து காணப்படும் அரிய நிகழ்வை காண முடியும். இது பொதுவாக கிரக அணிவகுப்பு என அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இவை அனைத்தும் சூரியனை ஒரே மண்டலத்தில் சுற்றிச் செல்கின்றன. கண்காணிக்கும் விவரங்கள்: வீனஸ் மற்றும் சாட்டர்ன் மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு தென்மேற்கு வானில் காணலாம். வீனஸ் மிகவும் பிரகாசமாக இருக்கும், அதனால் அதை எளிதாக கண்டுபிடிக்கலாம். ஜூபிட்டர் சற்றே மேல் பகுதியிலிருந்து மாலையில் தெரியும். மார்ஸ் இது பிறகு கிழக்கில் தோன்றும். யுரேனஸ் மற்றும் நேப்டியூன் இவை தொலைதூர கிரகங்கள் என்பதால் டெலிஸ்கோப் அல்லது பைனாகுலர் மூலம் பார்த்தால் சிறப்பாக காண முடியும். யுரேனஸ் ஜூபிட்டருக்கு அருகிலும் நேப்டியூன் சாட்டர்னுக்கு அருகிலும் இருக்கும். சிறந்த பார்வையிடுவதற்கான நேரம் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு உடனே வீனஸ் மற்றும் சாட்டர்னை பாருங்கள். அதனால் அவை மறையும் முன் காண முடியும். ஜூபிட்டர் மற்றும் மார்ஸ் இன்னும் தெளிவாக மாலையில் தெரியும். இடம்: ஒளி மாசுபாடு இல்லாத பகுதியை தேர்ந்தெடுத்து திறந்த வானம் கொண்ட இடத்தில் பாருங்கள். கருவிகள்: வீனஸ், சாட்டர்ன், ஜூபிட்டர் மற்றும் மார்ஸ் கண்கள் மூலம் காண முடியும். யுரேனஸ் மற்றும் நேப்டியூன் போன்றவை டெலிஸ்கோப் அல்லது பைனாகுலர் மூலம் பார்க்கலாம். இவ்வாறான கிரக அணிவகுப்புகள் அரிதாக நிகழ்கின்றன. பல பிரகாசமான கிரகங்களை ஒரே நேரத்தில் காண இது அருமையான வாய்ப்பு. காண தவறாதீர்கள். மேலும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.